ஹலோ எவ்ரிஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிகம் வசூல் செய்த திரைப்படங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த ஆண்டு தமிழகத்தில் அதிகம் வசூல் செய்த திரைப்படங்களின் பட்டியலில் தளபதியின் கோட் திரைப்படம் இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த படம் இருநூத்தி பத்து கோடி வசூல் செஞ்சிருக்கு. இதைத் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் சிவகார்த்திகேயனின் அமரன் படம் இருக்கு. அது ரூபாய் அறுபது கோடி வசூல் செஞ்சிருக்கு. மூன்றாவது இடத்தில் ரஜினியின் வேட்டையன் ரூபாய் நூத்தி பத்து கோடி வசூல் செஞ்சிருக்கு. நான்காவதாக தனுஷின் ராயன் திரைப்படம் எண்பத்தி ரெண்டு கோடி வசூல் செஞ்சிருக்கு. ஐந்தாவதாக இடம் பிடித்துள்ள திரைப்படம் புஷ்பா டூ எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து கோடி வசூல் செஞ்சிருக்கு. இதற்கு அடுத்த இடங்கள்ல அரண்மனை ஃபோர் ரூபாய் எழுபது கோடியும், மஞ்சுமல் பாய்ஸ் ரூபாய் அறுபத்தி மூணு கோடியும், அயலான் ஐம்பத்தி எட்டு கோடியும், இந்தியன் டூ ரூபாய் ஐம்பது கோடியும், மகாராஜா ரூபாய் நாற்பத்தி ஆறு கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் அதிகம் வசூல் செய்துள்ள திரைப்படத்தின் விவரம். இந்த டாப் டென் பட்டியலில் வெளிமாநில படங்களான புஷ்பா டூ மற்றும் மஞ்சுமல் பாய்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. இப்ப சொன்ன திரைப்படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச டாப் டென் மூவிஸை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.